அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். வாழ்க்கையில் எல்லா செல்வங்களையும் பெற்று மகிழ்ச்சியாக நீங்கள் இருக்க வேண்டும். அதற்கு எங்களுடைய மனமார்ந்த பிரார்த்தனைகளை முன்வைக்கின்றோம். SRISHTI OLI ஆன்மீக பொருட்கள் விற்பனை மையத்திலிருந்து தான் நான் வந்து பேசிகிட்டு இருக்கேன். ஒவ்வொரு முறையும் உங்ககிட்ட பேசும்பொழுது ஒரு அதி அற்புதமான, எங்குமே கிடைக்க முடியாத தனித்துவமான ஆன்மீக ரீதியான பொருட்களை உங்களுக்காக அறிமுகப்படுத்திட்டு இருக்கோம். அந்த வகையில் உங்கள் வாழ்க்கையில் வளம் சேர்ந்து கொண்டிருக்கின்றது, சகல சௌபாக்கியங்களும் நிறைந்து கொண்டிருக்கின்றது என்றால் அதில் SRISHTI ஒளியினுடைய ஒரு சிறு துளி சேவை இருக்கின்றது என்பது மறுக்க முடியாத உண்மையாக இருக்குது. அதற்கு உங்களுடைய அன்பை நீங்கள் வந்து எங்களுக்கு பரிசாக கொடுத்துட்ருக்கீங்க. அதற்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவிச்சுக்கிறோம். இந்த தருணத்தில் இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்ருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில் எப்போவுமே மகிழ்ச்சி நிலைத்திருக்கணும் அப்படின்னா கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையாக இருக்கணும். நம்ம யாருக்குமே கடன் பெற்ற தாய் தந்தையை தவிர வேற யாருக்குமே நம்ம வந்து கடன் பட்டிருக்கக்கூடாது. ஏன்னா தாய் தந்தையினுடைய கடனை வாழ்நாள் முழுக்க அடைச்சாலும் அதை வந்து தீர்க்கவே முடியாது. அப்படி தாய் தந்தையினுடைய கடனை தவிர வேற யாருக்குமே நம்ம வந்து கடன் பட்டிருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய நபராக நீங்கள் இருக்கலாம். ஆனால் கால சூழ்நிலை காரணமாக, பொருளாதார சூழ்நிலை காரணமாக, இந்த உலகம் மாறிக்கொண்டிருக்கக்கூடிய நாகரீக சூழ்நிலை காரணமாக இன்னைக்கு நீங்கள் கடனாளி ஆகி இருக்கலாம். வாழ்க்கையில கடன் அப்படின்ற அந்த சோகம் உங்களை தழுவி இருக்கலாம். கடன்ல மூழ்கக்கூடிய ஒரு நிலையில நீங்க இருக்கலாம். இந்த நிலையிலிருந்து உங்களை மாற்றக்கூடிய அந்த மாற்றத்தை தான் இப்போ நீங்கள் வந்து கேட்டுட்ருக்கீங்க. இந்த மாற்றம் ஒன்றே மாறாதது. உங்களுடைய கடன் என்ற கவலைக்கான ஒரு விமோச்சனத்தை தான் இப்போ நான் உங்ககிட்ட காட்ட போகிறேன்.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடி. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.
ருண விமோச்சன லிங்கேஸ்வரர் இவரினுடைய அருள் உங்களுக்கு கிடைச்சதுன்னா உங்களிடம் தங்கியிருக்கக்கூடிய ருணம் அழியும், நீங்கும். ருணம் என்றால் என்ன? கடன். நம்ம வாழ்க்கையில தெரிஞ்சோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ சூழ்நிலை காரணமாக நம்ம இப்போ கடனாளியாக ஆகியிருப்போம். ஆனால் இது நிரந்தரம் அல்ல. இதை உடனடியாக உங்களுடைய வாழ்க்கையிலிருந்தே நீக்க வேண்டும். இந்த ருணத்தை நீக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, ஏன்னா ருணம் தரக்கூடிய ரணம் ஆழமானது. அது வந்து ஒரு பயத்தை நமக்கு ஏற்படுத்திடும். அந்த பயம் வாழ்க்கையில இனிமேல் நம்மளை கடனே வாங்கக்கூடாது அப்படின்ற எண்ணத்தை எல்லாம் கொடுக்கும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய கடனை நம்ம என்ன பண்ண முடியும்? எப்படி சரி செய்ய முடியும்? சரி செய்ய தான் இவர் இருக்கின்றாரே. இந்த லிங்கேஸ்வரர் வடிவத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானினுடைய அருள் நீங்கள் பெற்றீங்கன்னா நிச்சயமாக அந்த ருணம் நீங்கும். அதற்காக தான் இந்த தருணத்தில் இந்த அதி அற்புதமான இறைவனை உங்கள் முன்னாடி நாங்கள் வந்து கொண்டு வந்திருக்கின்றோம். பொதுவாக வந்து எல்லாருமே வந்து சிவனை வழிபடக்கூடியவர்களாக இருக்கும். ஆதி கடவுள் முதலும் முடிவும் அற்றவர், ஜோதி ரூபமானவர். இவரை வந்து நம்ம உருவமாக பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவங்க லிங்க வடிவத்தில் எல்லோருமே பார்த்து வணங்கி கொண்டிருக்கின்றோம். தோண்ட தோண்ட கிடைக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் நடராஜனாகவும் சிவலிங்கமாகவும் தான் திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த அளவுக்கு நம்மளுடைய இந்த ஆன்மீக பாரம்பரியம் அப்படின்றது பறைசாற்றும் விதத்தில் உலகமெங்கும் வந்து பெருமை பெற்று கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட இந்த சிவனாரை, சிவனை நாம் எல்லோருமே வணங்கி தான் வரோம். உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் சிவனை லிங்க ரூபத்திலையும் வைத்து வணங்கலாம், உருவத்திலையுமே வந்து கணவன் மனைவி குழந்தைகளோடு இருக்கிற மாதிரி நீங்கள் வைத்து வணங்குவீங்க. ஆனால் நந்தியோடு இருக்கக்கூடிய லிங்கேஸ்வரரை இப்போ நீங்கள் இங்கே பார்த்துட்ருக்கீங்க. பொதுவாக நந்தியோடு இருக்கக்கூடிய சிவபெருமானை நம்ம வணங்குறோம் அப்படின்னா அது என்றைக்கு அப்படின்னு பார்க்கும்போது பிரதோஷ காலகட்டத்தில் நமக்கு நல்ல நினைவில் வரும். ஏன்னா பிரதோஷ காலகட்டத்தில் எப்படி சிவனாருக்கு அபிஷேகம் நடக்கின்றதோ அதே போல் நந்திக்கும் அபிஷேகம் நடைபெறும். அப்படி நீங்கள் வீட்டில் இருந்தபடியே பிரதோஷ காலத்தில் நீங்கள் இந்த அபிஷேகத்தை நிகழ்த்தணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ருண விமோச்சன லிங்கேஸ்வரரை நீங்கள் வாங்கி பயன்பெற முடியும். ஏன்னா இதை அபிஷேகம் செய்வதற்கு ஏற்ற வகையில் தான் அமைத்திருக்கின்றார்கள். நாகநாதர், நாகன் வந்து சூழ்ந்திருக்கக்கூடிய வகையில் சிவலிங்கத்தை ரொம்ப அழகாக இங்கே வந்து பிரதிஷ்டை பண்ணி கொடுத்துருக்காங்க. நிறைய மந்திரங்கள் குருவினுடைய வழிகாட்டுதலின்படி தான் இதை அழகாக வந்து செஞ்சு நமக்காக அனுப்பியிருக்காங்க. இதில் நீங்கள் வந்து நந்தியினுடைய அருளையும் நீங்கள் பெற முடியும். சிவபெருமானை பார்த்த வண்ணம் இருக்கக்கூடிய நந்திகேஸ்வரரினுடைய அருளையும் நீங்கள் வந்து பெற முடியும். பொதுவாக வந்து சிவபெருமான அபிஷேக பிரியர் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். அவருக்கு வந்து குளிர்ச்சி அப்படின்றது ரொம்ப அவசியம். ஏன்னா ஒளி ரூபத்தில் இருக்கக்கூடியவரை குளிர்ச்சிப்படுத்தணும் அப்படின்றத நம்ம வந்து குறிப்பிடுவோம். அதனால தான் அவருக்கு வந்து நம்ம அபிஷேகத்தை வந்து விரும்புவாங்க. அதுவும் இந்த பிரதோஷம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு நாள். மாலை வேளையில் 4:30லிருந்து 6 மணிக்குள்ள பிரதோஷ காலகட்டத்தில் நீங்கள் இறைவனை போய் தரிசிச்சிங்க அப்படின்னா அந்த ஆலயத்தில் அனைத்து விதமான இறைவன்களுமே, தேவர்கள் உட்பட 30 முக்கோடி தேவர்கள் உட்பட அனைவருமே, பிரம்மா பெருமாளை உட்பட அனைவருமே அங்கு வந்து இருப்பார்களாம். அனைவருடைய ஆசிகளையும் நாம் ஒன்று சேர பெற முடியும். இதை தமிழில் எப்படி சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பெருங்குற்ற கழுவாய் வழிபாடு. பெருங்குற்றம் இருக்கிறதுலே பெரிய குற்றம் நீங்கள் செஞ்சிருந்தீங்கன்னா கூட பிரதோஷ காலத்தில் அபிஷேகம் செஞ்சு நந்தி பெருமானையும் சிவபெருமானையும் நீங்கள் வணங்குனீங்கன்னா அந்த குற்றத்திலிருந்து உங்களுக்கு விமோச்சனம் கிடைச்சிருமா. அப்போ சிறு சிறு குற்றங்கள்லாம் கண்ணுக்கு காணாத தூசியா பறந்து போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட இந்த ருண விமோச்சன லிங்கேஸ்வரரை நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சு பிரதோஷ காலகட்டத்தில் மாலை வேளையில் எப்படி நீங்கள் கோயிலுக்கு பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், வாசனை திரவியங்கள் அபிஷேகம், தேன் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம்னு ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் விபூதி அபிஷேகம், இப்படி ஒவ்வொரு அபிஷேகத்திற்கும் ஒவ்வொரு தனித்துவம் இருக்குது. அந்த அபிஷேகத்தை நீங்கள் வீட்டில் இருந்தபடி உங்கள் கரங்களாலேயே மனதார நீங்கள் செய்யலாம். ஆண் பெண் என்ற வித்தியாசம் பாராமல் இவருக்கு, இந்த லிங்கேஸ்வரருக்கு நீங்க அபிஷேகம் செய்ய முடியும். அப்படி மனதார நீங்க அபிஷேகம் செய்து இறைவனை வணங்கி வர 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 ருணம் என்பது உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து, அதாவது கடன் விலகி செல்லும், கடன் நீங்கி செல்லும், கடனை அடைப்பதற்கான வருவாய் பெருகும், பொருளாதார ரீதியான வளம் கூடும். இனி உங்கள் வாழ்க்கையில் கடன்ற வார்த்தையவே நீங்கள் எடுத்துடலாம். அந்த அளவுக்கு இந்த ருண விமோச்சன லிங்கேஸ்வரர் உங்களுக்கு உதவி புரிவார். இது பார்த்தீங்கன்னா இது அழகாக எடுக்கிற வகையில் இருக்கும். நாகத்தை எடுத்துட்டு நீங்கள் அபிஷேகம் செய்ய வேண்டியதை அபிஷேகம் நீங்கள் செய்யலாம். அந்த அபிஷேக பொருள் வரக்கூடிய வழி இருக்குது. அந்த இடத்துல நீங்கள் ஒரு பொருளை, ஒரு கிண்ணத்தை வச்சு நீங்கள் அந்த பொருளை நீங்கள் சேகரித்து கொள்ளலாம். அபிஷேகம் எல்லாம் முடித்த பிறகு அலங்காரம் செய்யும் பொழுது அழகாக நீங்கள் அந்த நாகரை வந்து வைத்து அலங்காரம் செய்து விளக்கேற்றி இறைவனை நீங்கள் வழிபட முடியும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான பொருள் நம்மளுடைய சிருஷ்டி ஒளியில் மட்டும்தாங்க கிடைக்கும். இந்த பெருங்குற்ற கழுவாய் வழிபாடு இது நிறைய பேர் நேரடியாக போய் பிரதோஷ காலகட்டத்தில் நீங்கள் போய் பார்க்கலாம். ஆனால் வயதானவர்களாக இருப்பாங்க, ஒரு சில பெண்மணிகள், ஒரு சிலரால் ஆலயம் செல்ல முடியாது. அவர்களுக்காகவே இந்த பொருளை கொண்டு வந்திருக்காங்க. இதை நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சு வீட்டில் வழிபாடு செய்யுங்க. கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை நீங்கள் பெற வேண்டும். அதற்கு சிவபெருமான் உங்களுக்கு அருள் செய்ய வேண்டும். அதற்கு இந்த பொருளை வாங்கி நீங்கள் பயன்பெறணும். ஆன்லைன் மூலமாகவும் நீங்கள் ஆர்டர் பண்ணலாம், ஸ்ட்ரெயிட்டாகவும் நீங்கள் வந்து பொருளை பார்த்து நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். இல்லை எங்களுக்கு கொரியர் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக கொரியர், எந்த ஒரு டேமேஜஸும் இல்லாமல் சூப்பராக பேக் பண்ணி உங்களுக்கு கொரியர் பண்ணவும் வழி இருக்குங்க. அந்த சேவையும் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ எல்லோருமே இந்த பெருமானை வணங்கி இந்த பெருமானை பெற்று உங்கள் பூஜை அறையில் இவரை வைத்து மகிழ்வாக வழிபடுங்கள். ருண விமோச்சன லிங்கேஸ்வரனுடைய இன்னொரு கூடுதல் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே அழகாக இருக்கக்கூடிய இந்த பிரபையோடு இருக்கக்கூடிய இந்த லிங்கேஸ்வரரை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. வேறு எங்குமே யாருமே இந்த மாதிரியான ஒரு வடிவத்தில் கொடுக்கவே மாட்டாங்க. இதை நீங்கள் ஆலயத்தில் மட்டும்தான் பார்க்க முடியும். ஆலயத்தில் தான் இந்த பிரபைன்னு சொல்லக்கூடிய இந்த ஒளி வட்டத்தோடு இறை அருளோடு வந்து கிடைக்கும். அது அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சிருஷ்டி ஒளியில தான் கிடைக்குது. ஸோ உங்கள் வீட்டு பூஜை அறையில் பிரபையோடு இருக்கக்கூடிய இந்த லிங்கேஸ்வரரை நீங்கள் வைக்கும் பொழுதே ஆலயத்திற்கு சென்று இறைவனை வழிபட்ட அந்த காட்சியை கண்ணார நீங்கள் உங்கள் வீட்டிலேயே நீங்கள் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட மிக சிறப்பான இந்த ருண விமோச்சன லிங்கேஸ்வரரை நீங்களும் வாங்கி பயன்பெறுங்கள். கடன் உங்களை அறியாமல் விலகிச் செல்லட்டும். அதற்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.